வாந்திகழும் சோலை மதில் அரங்கர் வன்புகழ் மேல் ஆன்ற தமிழ் மறைகள் ஆயிரமும் ஈன்ற முதல் தாய் சடகோபன் மொயம்பால் வளர்த்த இதயத்தாய் இராமானுசன் மிக்க இறைநிலையும் மெய்யாம் உயர்நிலையும் தக்க நெறியும் தடையாகித் துக்கியலும் ஊழ்வினையும் வாழ்வினையும் ஓதும் குருகையர்கோன் யாழின் இசை வேதத்தியல். இந்த இரண்டு தனியன்களும் பராசர பட்டரால் நம்மாழ்வாரின் புகழ்பாடி கொண்டாடி இயற்றப்பட்டது. நம் வைஷ்ணவ குரு பரம்பரையில் மூணாவதாக அவதரித்த ஆச்சாரியன் பராசர பட்டர். பராசர பட்டரின் கைங்கரியங்கள் சொல்லவண்ணா கைங்கரியங்கள் அப்படின்னு சொல்லலாம். விஷ்ணு சகஸ்ரநாம பாஷ்யமாகட்டும் சரி, ஸ்ரீ ரங்கராஜஸ்தவமாகவும் சரி, அஷ்டலோகி குணகத்திர கோசம் போன்ற 9 நூல்களை இயற்றியவர் பராசர பட்டர், கூரத்தாழ்வானின் குமாரர். அந்த 9 நூல்களில் நமக்கு இப்பொழுது கிடைக்கப்பெற்றது 5 நூல்களே. ஆச்சாரியனுடைய வம்சம் அறியத்தக்கது அப்படின்னு சாஸ்திரங்கள் விதிக்கின்றது. ஆச்சாரிய வைபவத்தையும் பகவானுடைய வைபவத்தையும் எப்பொழுதும் பேசக்கடவன் அப்படின்னு நம்ம பூர்வாச்சாரியர்கள் நியமிக்கின்றனர். இப்படி வைஷ்ணவர்களாகிய நமக்கு கேட்டும் நினைத்தும் பேசியும் தற்போது போது போக்குவதற்குரிய விஷயமாக லக்ஷ்மிநாத சமாரம்பமாய் அஸ்மத் ஆச்சாரிய பரியந்தமான குரு பரம்பரை, அந்த குரு பரம்பரையினுடைய வைபவம். இந்த குரு பரம்பரையில் உள்ள ஆச்சாரியர்கள் நம்முடைய ஆச்சாரியனை தவிர்த்து பதின்மராவார். மொத்தம் 18 பேர். நம்முடைய ஆச்சாரியர் முதல்வர். அதிலிருந்து 17 பேர்களை நாம் பார்ப்போம். பெரிய பெருமாள், பெரிய பிராட்டி, சேனை முதலியார் அப்படின்னு சொல்லக்கூடிய விஸ்வக்சேனர், நம்மாழ்வார், நாதமுனிகள், உய்யக்கொண்டார், மணக்கால் நம்பி, ஆளவந்தார், பெரிய நம்பி, எம்பெருமானார், எம்பார், பராசரபட்டர், நஞ்சீயர், திருவாய்மொழிப்பிள்ளை, மணவாள மாமுனிகள். இவர்கள் மட்டுமன்றி அறியப்பட வேண்டிய ஆச்சாரியர்கள் அப்படின்னா திருக்கோஷ்டியூர் நம்பி, பெரிய திருமலை நம்பி, திருக்கச்சி நம்பி, இவர்களெல்லாம் எம்பெருமானாருக்கும் முன்னோள் உள்ள ஆச்சாரியர்கள்.
கூரத்தாழ்வான், முதலியாண்டான், பெரியவாச்சான் பிள்ளை, அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார் என்பவர்கள் உடையவருக்கு பின்புள்ள ஆச்சாரியர்கள். இப்படி ஆச்சாரிய சிரேஷ்டர்களின் வைபவம் இந்த உலகத்தில் முதல் ஆச்சாரியரான நம்மாழ்வாரும் நம்மாழ்வாருக்கு அவ்யபூதரான மற்ற ஆழ்வார்கள் வைபவமும் குரு பரம்பரை அப்படின்ற குரு பரம்பரையிலே அடங்கும் அப்படின்னு பெரியோர்கள் சொல்லுவர். நம்பெருமாள் அனுகிரகத்தினாலே வியாஜ்யமாக ஆழ்வானுக்கு வைகாசி அனுஷத்துல ஒரு குமாரர் அவதரித்தார். அந்த குழந்தையை பற்றி எல்லாவற்றுக்கும் எம்பெருமானாரே உரியவர் அப்படின்னு இருந்தார். 10 நாள் ஆனப்புறம் எம்பெருமானார் குழந்தைகளை கொண்டு வர சொன்னார். எம்பார் போய் குழந்தைகளை கொண்டு வந்தார். கொண்டு வந்த உடனே எம்பெருமானார் குழந்தைகளை பார்த்து, இது என்ன துவயம் பரிமளிக்கிறதே, துவயம் வாசனை வீசுகிறதே அப்படின்னு உடனே எம்பார் சொன்னார், குழந்தைகளை கொண்டு வரும்போது துவயம் அனுசந்தானம் பண்ணினேன் அடியேன், அதனால துவயம் வாசனை வீசுகிறது குழந்தைகள் கிட்ட அப்படின்னு உடனே, ஆஹா, இப்படிப்பட்ட நீரே இவர்களுக்கு ஆச்சாரியனாக ஆக கடவது அப்படின்னு ராமானுஜர் பணிக்க எம்பெருமானாரே திருவர்ச்சனை செய்வித்து பராசர பட்டர் அப்படின்ற திருப்பெயர் கொடுத்து ஆளவந்தார் நினைச்சிட்டு இருந்தார் இல்லையா 3 குறைகள், அதில் இரண்டாவது குறை பராசர பட்டர்னு ஒரு குழந்தைக்கு பேர் வைக்கணுன்ற அதை நிறைவேற்றினவர் எம்பெருமானார். இதன் மூலமாக எம்பாருக்கு ஒரு சிறிய தம்பி இருந்தார். அவர் பெயர் சிறிய கோவிந்த பெருமாள். அவர் குழந்தை பிறந்த உடனே பராங்குச நம்பி அப்படின்னு பேர் வச்சு ஆளவந்தானுடைய மூன்றாவது குறையையும் எம்பெருமானார் நீக்கினார். பட்டனுடைய பால்யம் மிக சுவாரஸ்யமான விஷயம். நம்பெருமாள் மஞ்சள் நீர் குடிப்பித்து தம் குமாரராக அங்கீகரித்துக் கொண்டவர் பராசர பட்டர். நம்பெருமாள் திருமண தூண் இருக்கு இல்லையா, அரவணை பெருமாள் அதுக்கு முன்னாடி இருக்க தூண், அந்த தூண்ல தான் தூளி கட்டி பட்டரை விடுவா. அப்படிதான் வளர்ந்தார் பட்டர். தவழற பருவத்திலேயே பெருமாளுடைய பிரசாதத்தையே ஒரு சில சமயத்தில் போய் கை அலையும்படி பட்டர் பண்ணக்கூடிய அவருடைய பாக்கியம் கிடைத்தது. பட்டருக்கு 5 வயசு. கூரத்தாழ்வான் திருவாய்மொழி சேவிக்கிறார். நெடுமார்க்கடிமை அப்படின்ற ஒரு திருவாய்மொழியிலேருந்து சொல்லும்போது சிறு மா மனுஷராய் என்னை ஆண்டார் அப்படின்னு அனுசந்திக்கிறார். உடனே பட்டர், குழந்தையான பட்டர் தகப்பனாரான கூரத்தாழ்வானை நோக்கி, அப்பா, ஒரு பொருள் சிறியதாக இருக்கலாம், பெரியதாக இருக்கலாம், அப்படி இருக்க ஆழ்வார், நம்மாழ்வார் ஒரே பொருளில் வந்து சிறுமையும் இருக்கிறது பெருமையும் இருக்கிறது அப்படிங்கிறாரு. அது எப்படி அப்படின்னு கேட்கும்போது கூரத்தாழ்வார் சொல்றார், குழந்தா உனக்கு இன்னும் பூணல் போடலை, சாஸ்திர பிரகாரம் உனக்கு அதுக்கு விளக்கம் சொல்லக்கூடாது, நான் ஒரு சாதாரணமான விளக்கமாக சொல்கிறேன். இப்போது நம்ம ஆத்துக்கு அருளாள பெருமாள் வரார் இல்லையா, எம்பெருமானார், இதோ சிறியாச்சிரியன் அருளாள பெருமாள் எம்பெருமானார், உடல் மெலிந்து இருப்பார், சிறுமையுடையராக இருக்கிறார். ஞானம், அவருடைய ஞானம் எப்படி இருக்கு? பெருத்து இருக்கு. அவர்களை தான் ஆழ்வார் வந்து சிறுமா மனிசர் அப்படின்னு அருளி செய்தார் அப்படின்னு சொல்லி அது ஒரு சரித்திரம், ரொம்ப சுவையான சரித்திரம். பூணல் போட்டாச்சு பட்டருக்கு. வேதம் ஓதுறதுக்காக அனுப்பும்போது முதல் நாள் போனவர் மறுநாள் போல. ஏன்னு கேட்கிறார் ஆழ்வார். முதல் நாள் ஓதினதையே மறுநாளும் ஓதுறா அப்படின்றார். சந்தை சொல்றது அது. அப்படின்னா நேற்று சொன்ன வேதம் உனக்கு தெரியுமான்னு கேட்டால் உடனே எல்லாம் கடகடன்னு சொல்றார். ஒரு தடவை சொன்னா போறோம், அவர் கடகடன்னு சொல்றார் எல்லாத்தையும். ஓஹோ, இது இந்த வயசுக்கு தகாது, இவ்வளோ சின்ன வயசுல இவர் சந்தை சொல்லிக்க மாட்டார், ஒரு தடவை சொன்னா போறோம் அவருக்கு, அதனால கொஞ்சம் நிறுத்தி வச்சு பின்னாடி இவருக்கு வேதம் கற்பிக்கலாம் அப்படின்னு நிறுத்தி வச்சான்றது ஒரு வழக்கம் உண்டு. பட்டருக்கு வந்து எம்பார் தான் எல்லாருமே ஆச்சாரியர், எல்லா ஆச்சாரியர் அவர் தான் ஆச்சாரியர். பட்டருக்கு எல்லா அர்த்த விசேஷங்களையும் அவர் வந்து சாதிக்கிறார். ஒரு சமயம் பட்டர் வந்து நம்பெருமாளை சேவிக்க போறார். பெருமாள் வந்து திரைக்குள்ள இருந்தார். பட்டரை திரையை விளக்குறார், உள்ள போறார். உடனே பெருமாள் பார்க்கிறார், கோபிக்கிறார், வெளியே போயிரும் அப்படின்னு. பட்டர் வெளியில வந்துடுறார். கொஞ்ச நேரம் கழிச்சு பெருமாள் கூப்பிடுறார், நம்பெருமாள் உள்ள வாரும் அப்படின்னு. உள்ள போன உடனே பெருமாள் பட்டரை பார்த்து கேட்கிறார், நம்பெருமாள், நம்ம பெருமாளாச்சே, நான் வெளியே போக சொன்னேன் இல்லையா, அப்ப நீ என்ன நினைச்சீர்? திருப்பி உள்ளே வர சொன்னேனே, அப்ப நீர் என்ன நினைச்சீர் அப்படின்னு கேட்கிறார். நீர் வெளியே போன சொன்னபோது பெருமாளும் நாச்சியாருமாக நான் நினைத்தேன். உள்ளே வர சொன்னபோது என்னுடைய தகப்பனார ஆழ்வாரும் என்னுடைய தாயாரான ஆண்டாளுமாக நினைச்சேன் அப்படின்றார். உடனே பகவான் ரொம்ப சந்தோஷப்பட்டு, என்ன நீ உன்னுடைய தகப்பனாராகவே நினை, தாயாராகவே நினைச்சுக்கோ தாயார அப்படின்னு ஒரு புத்திர வாத்சல்யத்தை வந்து வெளிப்படுத்தினார் நம்பெருமாள் பராசர பட்டருக்கு. அருளிச் செயல் நிர்வாகத்தை வந்து பராசர பட்டர்கிட்ட கொடுக்கிறார். எம்பெருமானார் தன்னுடைய இறுதி சடங்கை வந்து அந்த விஷயத்தை வந்து முதலியாண்டாங்கிட்ட கொடுக்கிறார்.
பரமபதம் போகிறதுக்கு முன்னாடி எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாரும் பட்டருக்கு வந்து அனுகூலமாக இருக்கோ அப்படின்னு வேண்டிக்கிறார். வைஷ்ணவன், ஒரு ஸ்ரீ வைஷ்ணவன் வந்து இருக்கும் நாள் வரைக்கும் கடைபிடிக்க வேண்டிய எல்லாத்தையும் சொல்றார் எம்பெருமானார். அப்புறம் எம்பெருமானார் வந்து பட்டரை நம்பெருமாள் கிட்ட கூட்டின்னு போறார். அங்கே கூட்டின்னு போய் அவருக்கு முதல்ல தீர்த்த பிரசாதம் கொடுக்கப்பட்டு அவருக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பட்டருக்கு கொடுத்துட்றார். அதுக்கப்புறம் பின்னாடி தான் ஸ்வீகரிக்கிறார் பெருமாளுடைய தீர்த்தத்தை. அது என்ன அர்த்தம் அப்படின்னா, இனி நம்மளுடைய வைஷ்ணவ சித்தாந்தம் வந்து நிர்வாகம் பட்டர்கிட்ட தான். இன்னொரு முறை பெருமாள் திரைக்குள்ள இருக்கும்போது பட்டர் உள்ள போறார். அங்கே கைங்கரியம் பண்ற சுவாமி வந்து கொஞ்சம் கடும் சொற்களால் அவரை திட்டிடுறார். பக்கத்தில் இருந்தவாளும் சொல்றார், சுவாமி பராசர பட்டர் அவரை இப்படி பேசலாமா அப்படின்னு. உடனே பட்டர் இருக்கிறார், அவரை ஒன்றும் சொல்லாதீங்க, என்கிட்ட நிறைய குற்றங்கள் இருக்குது, நிறைய தோஷங்கள் இருக்குது, ஒரு நாளும் நான் இதை பற்றி பிராட்டிக்கிட்டேயோ பெருமாள்கிட்டயோ சொன்னதே இல்லை, அவளும் என்கிட்ட கேட்டுன்றதும் இல்லை. ஆனால் இவராவது என்னுடைய தோஷங்களையும் என்னுடைய குற்றங்களையும் சொல்கிறாரே, அதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுற போது உங்களுக்கெல்லாம் எதுக்கு இதில் வந்து ஒரு பெரிய கலக்கம் அப்படிங்கிறார். பகவான்கிட்ட தன்னுடைய தோஷங்களை சொல்கிறது, பகவானுடைய குற்றங்களையும் குணமாக கொள்வது, அந்த வாத்சல்ய குணம் ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு அப்படின்றத வந்து பட்டர் வந்து இந்த ஒரு நிகழ்ச்சியில் வெளிப்படுத்துகிறார். பட்டனுடைய தாயார் வந்து ஆண்டாள். பட்டருக்கு தெரியாமல், ஏன்னா அவருக்கு தெரிஞ்சால் சம்மதிக்க மாட்டார் அப்படின்றதுக்காக ஒரு ஸ்ரீ வைஷ்ணவரை கொண்டு பட்டனுடைய திருவடி ஸ்ரீபாத தீர்த்தத்தை கொண்டு வர சொல்லுவார். அதை தினம் எடுத்துப்பார். ஒரு நாள் இது எல்லாருக்கும் தெரிஞ்சு விடுறது. தெரிஞ்ச உடனே இப்படி செய்யலாமா, உங்களுடைய குமாரர் அவர், அவருடைய ஸ்ரீபாத தீர்த்தத்தை வந்து நீங்கள் ஸ்வீகரிக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது, கண்ணபுரம் கைதொழும் பிள்ளையை பிள்ளை என எண்ணப் பெறுவாரோ அப்படின்னு, கண்ணபுரம் கைதொழும் பிள்ளையை, கண்ணபுரம் திருக்கண்ணபுரம் அப்பேற்பட்ட பிள்ளை, அந்த பிள்ளையை பிள்ளைன்னா என்னணுமா, அவருடைய பாத தீர்த்தத்தை ஸ்வீகரிக்கிறது எனக்கு ஒரு பெரிய பாக்கியம் அப்படின்னு அவருடைய தாயாரே சொல்லும் அளவுக்கு பராசர பட்டனுடைய வைபவம். பட்டருக்கு வயசு 28. ஒரு கைசிக துவாதசி அன்னைக்கு கார்த்திகை மாதம் சுக்லபட்சம் துவாதசி பெருமாள் முன்னாடி போகிறார். பெரிய பெருமாள் முன்னாடி கைசிக மகாத்மியம் சொல்கிறார். அழகாக அர்த்தங்கள்லாம் ரொம்ப பிரமாதமாக சொல்கிறார். அந்த அர்த்தங்களை கேட்ட பெருமாளுக்கு ரொம்ப ஆனந்தம். இவருக்கு என்ன கொடுக்கறது, நம்ம என்ன கொடுத்தா இவருக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறார். எது கொடுத்தாலும் இவருக்கு திருப்தி ஆகாதுன்னு சொன்னதால, பட்டரே உமக்கு மேல் வீடு தந்தோம், பரமபதம் தந்தோம், அப்படின்னு சொன்ன உடனே பட்டர் என்ன பண்றார், இது மகாபிரசாதம் அப்படின்னு ஸ்வீகரிக்கிறார். அங்கே இருந்தவாள்லாம் கலங்குறார். சுவாமி இப்படி இங்கே எடுத்து அவர் தான் சொன்னார், அவர் தான் கொடுத்தார் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஒத்துக்கலாமா இதுக்கு அப்படின்னு உடனே, நான் என்ன பண்றது, அடியேன் செய்வதேன் அப்படிங்கிறார் அவர். இந்த உலக பாக்கியம் செய்யலையே, இன்னும் கொஞ்ச நாள் இங்கே அடியேன் இங்கே இருக்கலாம் அப்படின்னா கொஞ்ச நாள் இருந்தால் என்ன பண்ணுவேன்னா நான் பரமபதத்துக்கு படிக்கட்டு கட்டிடுவேன் அப்படிங்கிறார் அவர். உடனே பட்டர் வந்து பெருமாள் கிட்ட சொல்றார், நம்பெருமாளே, பரமபதத்தில் வந்து தேவரீருடைய சேவை இங்கு போல இருக்குமா, ஸ்ரீரங்கம் போல இருக்குமா? அப்படி இல்லைன்னா நாங்கள் முறித்துட்டு கீழே குதிச்சிடுவேன் அப்படிங்கிறார் அவர். இது பெருமாள் சம்மதிக்கிறார். திருமாளிகைக்கு திருப்பி வரார். தாயார் கிட்ட சொல்றார், ஆண்டாள் கிட்ட சொல்றார். ஆண்டாள் என்ன சொல்றாருன்னா, நலமந்தமில்லாதோர் நாடு புகுவீர் அப்படின்னு ஆண்டாளும் சொல்ல, அம்மா அடியேன் வேண்டுவதும் ஈதே அப்படின்னு சொல்றார். திருநடம் தாண்டகம் சாதிக்கிறார், பொருள் சொல்லிட்டு இருக்கார். அலம்புரிந்த நெடுந்தடக்கை அப்படின்ற ஒரு பாசுரத்துல வந்து அஞ்சிரை புல் தனிப்பாகன் அப்படின்ற ஒரு இடம் வரும். பறவையேறும் பரம்பொருடா நீ என்னை கைகொண்டபின் பிறவி என்னும் பெரும்பதம் ஆகின்றதால் அப்படின்ற நீ என் பிறவி என்னும் கடலும் வற்றி பெரும்பதம் ஆகின்றதால் இரவு செய்யும் பாவக்காடு தீக்கொழி வேகின்றதால் அப்படின்ற ஒரு அடி வரும்போது ரெண்டு கையும் கூப்புறார். தலைமையில கூப்பி பரமபதத்துக்கு போறார். குரு பரம்பரையில பராசர பட்டருக்கு தனியிடம் உண்டு. மூன்றாவதாக வந்த ஆச்சாரியனை நினைவு கூர்வோம்.